ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதுக்குங்க ப்ரைமர்லாம் அடித்து காசு வேஸ்ட் பண்ணுறீங்க, டைரெக்டாக பெயிண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம காசை மிச்சம் பண்ணலான்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. பிரைமர் அடிக்காட்டி ஃபஸ்ட்டு என்னென்ன பிரச்சனை வரும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த பிரைமர் அப்ளை பண்ணலைன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பெயிண்டெல்லாம் உறிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து அது காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது பிரைமர் பண்ணாமல் டைரெக்டாக பெயிண்ட்டும் அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் பொறிஞ்சு பொறிஞ்சு நிற்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி சுரண்டுறப்பே உங்களுக்கு ஒரு கிரிப்பே இருக்காது. பெயிண்ட்டுக்கும் வாலுக்கும், அதாவது பெயிண்ட்டுக்கும் ஒரு கிரிப்பே இருக்காது. சும்மா லேசாக ஏதோ ஒரு ஷார்ப்பான பொருளை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சாலே உங்களுக்கு வந்துடும்.
ஏன் இப்படி வருது?
பாருங்கள், சும்மா இந்த மாதிரி இழுத்தாலே உங்களுக்கு வரும் பாருங்கள். அதனாண்டி தான் எந்த ஒரு பொருளுக்கும் பிரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அடிக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த வாட்டி இந்த பிரச்சனை வராது பிரைமர் அப்ளை பண்ணாதான். இது பாருங்கள், சும்மாவே பேப்பர் மாதிரி வரும் பாருங்கள். பில்டிங் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. இது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனாண்டி ஃபஸ்ட்டு பண்ணுறதப்பயே ஒழுங்காக பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் பெயிண்டெல்லாம் உறிஞ்சிட்டு வருங்க. ரெண்டாவது வந்து கலர் ஃபேட் ஆகுறதுங்க. இந்த பிரைமர் அப்ளை பண்ணதாண்டி கலர் கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு ஃபேட் ஆயிருங்க, வெளுத்து போன மாதிரி ஆயிருங்க. உங்களை பெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு 4 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம் இந்த மாதிரி வாரண்டி உள்ள பெயிண்ட் இருக்குங்க. இது நீங்கள் டைரெக்டாக அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த 10 வருஷம் இந்த மாதிரி எத்தனை இயர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அத்தனை இயர்ஸ் உங்களுக்கு சுத்தமாக வராது. உங்களுக்கு 2 வருஷத்துலேயே உங்களுக்கு பெயிண்டெல்லாம் உரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் பேப்பர் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரைமர் பண்ணிவிட்டு பண்ணாதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை அடுத்த வாட்டி வராது. ஏன்னா நீங்கள் கம்பெனி தரப்புலேருந்து நாங்கள் வாரண்ட்டி கிளைம் பண்ண போனீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பிரைமர் அப்ளை பண்ணிங்களான்னு கேட்பாங்க. அப்ளை பண்ணலைன்னா கிளைம் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு பெயிண்ட்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 200 to 300 ml தண்ணி மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ப்ரைமருக்கு அப்படி இல்லைங்க, 1க்கு 1 தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இதே நம்ம டைரெக்டாக பெயிண்ட்டை அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு காஸ்ட்டு வேஸ்ட்டு, பெயிண்ட்டு உங்களுக்கு அதிகமாக இருக்கும், ஏரியா வராது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குங்க. ஏன்னா பிரைமர் அடித்தா மட்டும்தான் உங்களுக்கு உறிஞ்சிறது, இந்த கலர் ஃபேட் ஆகிறது, உங்கள் அதிக லைஃப் நீடித்து தர மாதிரி இது ரெடி பண்ணியிருக்காங்க ப்ரைமரு. அதனாண்டி பிரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்டீரியருக்கு பிரைமர் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் இருக்குது, நமக்கு சாதா பிரைமர் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3969 ரூபா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 4010 ரூபா, ஒரு 20 ரூபா எச்சு கம்மி வருங்க. ஆனால் சாதா ப்ரைமரும் அட்வான்ஸு உங்களுக்கு 20 ரூபா ஜாஸ்தி வரும், அவ்வளோதாங்க வரும். இந்த ப்ரைமர் அப்ளை பண்ண போகிறோங்க இன்டீரியரில். வாங்க அடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ப்ரைமருக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷு, ரோலர் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க பிரியந்தான். பட்டி வச்ச செவத்துக்கு ரோலர் தான் யூஸ் பண்ணணும். வாங்க அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பெயிண்ட் சம்மந்தமாக ஏதோ ஒரு டவுட்டோ இல்லை ப்ராடக்ட் டீட்டெயிலோ இல்லை டிசைன் டீட்டெயிலோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.